வணக்கம் அலைக்கு வரமத்துள்ளாஹி வபர்கத்து கண்ணியத்துக்குரிய சகோதர சகோதரியில் அநீத பற்றி அல்லாஹ் என்ன சொல்கிறான் நபிசல்லா அலேஸ்வரா அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்கலாம் அல்லாஹ் சொல்கிறான் அநீதம் செய்வோருக்கு பாதுகாவலரோ ஏற்படுகின்ற பரிந்துரை செய்பவரோ இல்லை அநீதக்காரவர்களுக்கு உதவியாளர் இல்லை அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான் ஜாபிர் அலி அல்லாஹூன் அறிவிக்கிறார்கள் அநீதம் செய்வதை அஞ்சிக் கொள்ளுங்கள் அநீதம் என்பது மர்மை நாளின் இருகளில் உள்ளதாகும் கஞ்சத்தனத்தை அஞ்சிக் கொள்ளுங்கள் கஞ்சத்தனம் தான் உங்களுக்கு முன் இருந்தவர்களை அழித்தது மேலும் அது கொலை மூலம் இரத்தங்களை ஓட்டடவும் தடுக்கப்பட்டதை ஆக்குமாக்கிக் கொள்ளவும் அவர்களை தூண்டியது என்று நபிசல்லா அலிசலாம் கூறினார்கள் என்று சொல்லியிருக்கிறாங்க இது முஸ்லீமில் இந்த ஹதீஸ் வந்து பதிவாயிருக்குது அபு ஹுரேரார் அலி அல்லாஹன் அறிவிக்கிறாங்க உரிமையைகளை அதற்குரியவர்களிடம் மறுமையில் நிறைவேற்றி தரப்படும் எதுவரைனா இறுதியில் கொம்பில்லா ஆடு கொம்புள்ள ஆட்டிடம் அது முன்பு முட்டி இருந்தால் பழி வாங்கப்படும் என்று நபிசல்லா அலை சலாம் அங்கே வந்து கூறினார்கள் இது முஸ்லீமில் வந்து பதிவாயிருக்குது அப்துல்லா இப்னு உமர் அலி அல்லாஹன் அறிவிச்சிருக்கிறாங்கோ இறுதி ஹஜ்ஜின் போது நாங்கள் பேசிக் கொண்டிருந்தோம் அங்கே எவ எங்களிடையே நபி சல்லல்ல அவங்க இருந்தார்கள் அது இறுதி ஹஜ் என்று நாங்கள் அறியவில்லை அது சமயம் நபி சல்லா அலேஷா அவங்க வந்து அல்லாவை புகழ்ந்தார்கள் பின்பு தஜ்ஜால் பற்றி கூறினார்கள் அவனை பற்றும் கூறும்போது நீண்ட நேரம் எடுத்துக்கொண்டார்கள் அல்லாஹ் அனுப்பிய எந்த நபியும் தன் சமுதாயத்திடம் தஜ்ஜாலை பற்றி எச்சரிக்காமல் இருந்ததில்லை நூஹ் நபியும் அவருக்கு பின் வந்த நபிமார்களும் அவனைப் பற்றி எச்சரித்தார்கள் உங்களிடையே அவன் வெளியேறினால் நிச்சயமாக உங்களின் இறைவன் குருடன் அல்லன் ஆனால் தஜ்ஜாலின் வலது கண் குருடாகும் அவனது கண் பெரிய திராட்சை போல் இருக்கும் அறிந்து கொள்ளுங்கள் நிச்சயமாக அல்லாஹ் உங்கள் மீது உங்களின் இரத்தத்தையும் உங்களின் சொத்துகளையும் உங்களின் சிலர் சிலரிடமிருந்து அவைகளை பறித்து கொள்வதை இந்த நாளிலும் இந்த ஊரிலும் உங்களின் இந்த மாதத்திலும் தடை செய்தது போல் தடை செய்து விட்டான் அறிந்து கொள்ளுங்கள் நான் எடுத்து கூறிவிட்டனா என்று நபி நபிசல்லா அலிசா அவங்க சொன்னாங்க ஆம் என்று நபித்தோழர்கள் கூறினார்கள் இறைவா நீ சாட்சியாகிறே என மூன்று முறை கூறிவிட்டு உங்களுக்கு கேடு உண்டாகட்டும் நீங்கள் எதிர்பார்த்திருப்பீர்கள் எனக்கு பின் உங்களில் சிலர் சிலரின் பிடர்களின் அடித்தவர்களாக இறை மறு மறுப்பாளர்களாக திரும்பி விடாதீர்கள் என்று கூறினார்கள் இதன் பின் தான் இறுதி ஹஜ் என்று புரிந்தோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க இது புகாரி முஸ்லீமில் இடப்பென்ற ஹரீஸ் அன்னை ஆயார் அலி அல்லாஹன் அறிவிக்கிறார்கள் நிலத்தின் ஒரு சான் அளவுக்கு பிறரிடம் இருந்து பறித்து ஒருவன் அநீதம் செய்தால் அது போன்ற ஏழு நிலங்களை மாலையாக மறுமையில் அவன் கழுத்தில் போடப்படும் என்று நபிசல்லா அலிஸ்லாம் அவங்க வந்து கூறியிருக்கிறாங்க அபு மூசா அலி அல்லாஹன்ஹா அவங்க அறிவிக்கிறாங்க நிச்சயமாக அல்ல அநீதிக்காரனுக்கு தண்டனை தருவதில் தாமதம்